வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு குவாலிட்டியான ஒரு வியூ மீட்டரை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மார்க்கெட்டில் கிடைக்கிற மற்ற வியூ மீட்டருக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சொல்லி அதையும் சொல்கிறேன். இப்போ இந்த வியூ மீட்டரை பொறுத்தளவுக்கு இதோட கம்பெனி பேர் பார்த்திங்கன்னா Extreame amps company பேர். இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒரு வியூ மீட்டர் ஒன்று வந்துடும், அதோட ஒரு ஜாக் ஒன்று, அதேமாதிரி 5 பின்னு கனெக்டர் வயரோட வந்துடுது. இந்த வியூ மீட்டரை பொறுத்தளவுக்கு இது ஒரு 12 வோல்ட்டு டிசி வோல்ட்டு கொடுக்கணும். இந்த இடத்துல உங்களுக்கு 12 வோல்ட்டு கிரவுண்டு, அதுக்கடுத்து ரைட்டு இன்னு கிரவுண்டு, அடுத்து லெஃப்ட்டு இன்னு. இந்த 12 வோல்ட்டை பொறுத்தளவுக்கு நம்ம ரெகுலேட் பண்ணி தான் கொடுக்கணும். டேரெக்டாக பவர் சப்ளைலேருந்து நீங்கள் கெப்பாசிட்டர் போட்டு அடுத்து இதுக்கு கொடுக்கக்கூடாது. ஒரு 12 வோல்ட்டு 78 12 ரெகுலேட்டர் கூட யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணி தான் இது கொடுக்கணும். இந்த இன்புட்டை பொறுத்தளவுக்கு சில நண்பர்கள் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, இது எங்கேருந்து சிக்னல் எடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்னொரு நண்பர் என்ன சொன்னீங்கன்னா, இது ஸ்பீக்கர் அவுட்லேருந்து எடுக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. இந்த இன்புட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஃப்ரீ அவுட்லேருந்து தான் எடுக்கணும். ஸ்பீக்கர் அவுட்டை கண்டிப்பாக எடுக்கக்கூடாது, எடுத்து இதில் கொடுக்கக்கூடாது. இது ஃப்ரீ அவுட்டு, அதாவது ஃப்ரண்ட்டு லெஃப்ட் ரைட்டு ஃப்ரீ அவுட்லேருந்து எடுத்து கொடுக்கலாம். அது ஒரு மெத்தட் இருக்குது. இன்னொன்று, இதில் ரிமோட் கிட்லலாம் எப்படி கனெக்ஷன் கொடுக்குறதுன்னு இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ரிமோட் கிட்டை பொறுத்தளவுக்கு நம்ம ஃப்ரண்ட்டு லெஃப்ட் ரைட்லேருந்து கொடுத்தோம்னா ரிமோட்டில் வால்யூம் கூட்டும் போது குறைக்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வியூ மீட்ரு கூடி குறையும். அது இல்லாமல் நீங்கள் ஃபிக்ஸடாக எனக்கு அந்த ஃப்ரீ அவுட்டு மட்டும் வரணும், அந்த வால்யூம் கூட்டி குறைக்கிறதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாமல் சிக்னல் மட்டும் காட்டணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குது, நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரி, இப்போ இந்த வியூ மீட்டரில் மார்க்கெட்டில் கிடைக்கிற வியூ மீட்டருக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா சிம்பிள் தான். உதாரணத்துக்கு இது மார்க்கெட்டில் கிடைக்கிற ஒரு வியூ மீட்ரு. இந்த வியூ மீட்டரை பொறுத்தளவுக்கு என்னென்னா இந்த எல்இடி எல்லாமே தனித்தனியாக தான் கிடைக்கும். எல்லாமே நம்ம வாங்கி இந்த பின்னை பூராத்தி நம்ம சால்ட்ரிங் பண்ணணும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே வந்து தனித்தனியாக நான் சால்ட்ரிங் பண்ணி கூட ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். ஏன்னா இந்த கம்பெனியை பொறுத்தளவுக்கு அப்படி கிடையாது, எல்லாமே அவங்களே சால்ட்ரி பண்ணி அவங்க செக் பண்ணியே இது மார்க்கெட்டில் கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த ஒரு பைப்பின் கனெக்டரை மட்டும் நம்ம இதில் இந்த பொசிஷனில் வச்சு நம்ம இதை மட்டும் ஒரு 5 பின்னை மட்டும் சால்டிங் பண்ணிட்டா இதில் இந்த கனெக்டரை கனெக்ட் பண்ணி நம்ம லைன் எடுத்துக்க வேண்டியதான், அவ்வளோதான், வேறு எந்த வேலையும் இல்லை. இது ஒரு ஈஸியான மெத்தடு இந்த எஸ்ட்ரீம் ஆம்ஸை பொறுத்தளவுக்கு. ரெண்டாவது நல்லாவும் இருக்குது. அதனால் இந்த வியூ மீட்டர் நீங்கள் மார்க்கெட்டில் கிடச்சுன்னா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஒரு குவாலிட்டியான வியூ மீட்டர் தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா இது இந்த எல்இடி டிசைனை நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி இதில் பட்டன் இருக்குது. இதில் ஒரு 4-5 டிசைன் வரும். இந்த எல்இடி லைட்டிங் டிசைனிங் அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பட்டனும் இங்கனக்குள்ளே இருக்குது. அது எல்லாத்துலேயும் உள்ளதான் இதில் இருக்குது. அவ்வளோதான் நண்பர்களே, இதை உங்களுக்கு சொல்ல நினச்சேன். அதனால் ஒரு வீடியோ ரிமோட் கிட்டில் எப்படி கனெக்ஷன் பண்ணுறதுன்னு இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.